Hi friends, good morning. உங்கள் கவிஞன் JK. இன்றைய கவிதையின் தலைப்பு நீ வரும் நேரமிது. நீ வரும் நேரமிது, நீ மழையாக நான் மயிலாக, இருப்பதற்கும் பறப்பதற்கும் இடைப்பட்ட நிலை இது. கொஞ்சம் பரிதவிப்பும் கொஞ்சம் படபடப்பும் தொற்றிக்கொள்கிறது இதயத் துடிப்பில். என் நினைவின் நெருப்பில் விழுந்து மணக்கிறது உன் வாசனை. எல்லா ஏற்பாடுகளையும் மனமே செய்து விடுகிறது, தனக்கு பிடித்த விதத்திலும் உனக்கு பிடித்த விதத்திலும். கனவு குதிரைகள் பூட்டிய ரதமாகிறது மனது. கிழக்கை அழகாக்கும் சூரியனின் வருகைக்கு ஒப்பானது உன் வருகையும் என் கிழக்கும். நீ வரும் வரை உன்னோடு வாழ்ந்து பார்ப்பது காத்திருப்பில்தான் சாத்தியமாகிறது. வெடியை பற்ற வைத்துவிட்டு வெடிக்கும் முன் காதுகளை பொத்திக் கொள்ளும் குறுகுறுப்புகளை உள்ளடக்கியது உனக்கான காத்திருப்பு. இதற்கு முந்தைய காத்திருப்பின் அனுபவங்களும் அதற்கு பிந்தைய உன் வருகையும் தான் இந்த காத்திருப்பையும் அழகாக்குகிறது. உனக்கான காத்திருப்பென்பது கொதிக்கும் உலை, உன் சந்திப்பென்பது சமைத்த உணவு. நன்றி. அன்புடன் உங்கள் கவிஞன் JK.